ಚೋಳರ ಕಾಲದ ದೇವಸ್ಥಾನ ಅಂತೆ. ಚೋಳರು 1400 ವರ್ಷ ಹಳೆ ದೇವಸ್ಥಾನ, ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿದೆ. ಎಲ್ಲರೂ ಒಂದ್ಸಲಿ ಬಂದೇ ಇರೋರಾದರೆ ನೋಡಲೇಬೇಕು, ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿದೆ. 5 ಲಿಂಗಗಳಿದೆ ವರ ಅಂತ ಪಂಚಲಿಂಗ ಸ್ಥಳ ದೇವಸ್ಥಾನ ಇದು. ತುಂಬ ಪುಣ್ಯ ಸಿಗುತ್ತಂತೆ ಬಂದರೆ, ಒಂದ್ಸಲಿ ಬಂದೆಲ್ಲ ದರ್ಶನ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೋಗಿ.
ನಾಗೇಶ್ವರ ಸ್ವಾಮಿ, ಎರಡನೇದು ಕಾಳಿ ಕಮಟೇಶ್ವರ, ಮೂರನೇದು ಶ್ರೀ ನಗರೇಶ್ವರ, ನಾಲ್ಕನೇದು ಕರಣೇಶ್ವರ, ಐದನೇದು ಚೋಳೇಶ್ವರ ಮತ್ತು ಪಾರ್ವತಿ ದೇವಿಯ ವಿಗ್ರಹಗಳು. ಈ ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ಮತ್ತೊಂದು ವಿಶೇಷತೆ ಏನು ಅಂದರೆ, 4 ದಿಕ್ಕಿನಲ್ಲಿ 4 ರಾಜಗೋಪುರಗಳು ಇರುತ್ತೆ. ಈ ದೇವಸ್ಥಾನವನ್ನು ಕಟ್ಟಿಸಿದವರು ಚೋಳ ಗಂಗಾ ಮಹಾರಾಜರು.
அம்மா, இந்த கோயிலுக்கு எவ்வளோ நாளாக வரீங்க நீங்கள்?
2010லேருந்து வரோம்.
2010லேருந்து வரீங்க. இந்த கோயில் என்ன நம்ம ஃபேமஸான விஷயம் இருக்குது?
டெய்லி நிறைய பேர் வராங்க. பிரதோஷம் இதெல்லாம் விசேஷமாக நடக்கும்.
விசேஷமாக இருக்குது. இப்போ சிவாய நம சிவாய திருச்சிற்றம்பலம். எல்லா புகழும் அண்ணாமலையாருக்கு. ஐயா, நம்ம வந்து இடம் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். கர்நாடகா மாநிலம் பெங்களூர் நகரம் வந்திருக்கோம். பெங்களூர் நகரத்தில் பேகூர்னு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அற்புதமான ஒரு சிவாலயம் பார்க்க போகிறோம். 1300 ஆண்டுகள் பழமையான சிவாலயம் பார்க்க போகிறோம். அதுதான் இப்போ நம்ம வந்திருக்கோம். வாங்க ஐயா, பார்க்கலாம் வாங்க. ஸ்ரீ பார்வதி சமேதா நாகலிங்கேஸ்வர சுவாமி டெம்பிள் தான் வந்திருக்கோம் ஐயா. அந்த கோயில் தான் இப்போ பார்க்க வந்திருக்கோம். நடுங்க போகலாம். ரொம்ப அற்புதமான திருக்கோயில் தான் வந்திருக்கேன் ஐயா. காலையில் சனிக்கிழமை காலையில் வந்திருக்கோம் பாருங்கள். என்ன மாதிரி வேலை சிறப்பாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த கோயில் வந்து சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட கோயில் ஐயா. அதான் கேள்விப்பட்டு தான் வந்திருக்கோம்.
ஐயா வாங்க, கோயில் உள்ள போகலாம் வாங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த தலவரிச்சி மரம் பார்த்தீங்கன்னா வில்வ மரம் தான் அந்த கோயிலோட தலவரிச்சி மரம். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம விநாயகர் ஒரு வணக்கம் போட்டுடலாம், விநாயகரை பார்த்துருவோம் ஐயா. அற்புதமான திருத்தலம். 5 பஞ்சலிங்கங்கள் இருக்குது ஐயா அந்த கோயிலில். அந்த பஞ்சலிங்கத்தை இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஐயா அந்த சாமி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர நாகநாத சாமி திருக்கோயில், பஞ்சலிங்க நாகேஸ்வர சாமி திருக்கோயில் தான் வந்திருக்கோம். இது சுமார் 1300 ஆண்டுகள் பழமையான கோயில்னு சொல்கிறாங்க ஐயா. 1300 ஆண்டுகள் பழமையான கோயில். அதை பற்றி இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட கோயில்னு சொல்கிறாங்க ஐயா. அந்த சோழ மன்னர்கள் வந்து இந்த ஊர் வந்து வேப்பூர் இருந்தா தமிழில். அப்புறம் காலப்போக்கில் பார்த்திங்கன்னா பேகூர்னு அழைக்கப்பட்டிருக்கு இந்த ஊர் பேர் ஐயா. அதான் இங்கே இருக்கிறவங்க வரலாறு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஐயா இதில் வந்து 5 லிங்கம் இருக்குது ஐயா. ஒவ்வொரு லிங்கமாக நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று வந்து நாகேஸ்வரா லிங்கம்னு சொல்கிறாங்க, ரெண்டாவது நகரேஸ்வரா லிங்கம்னு சொல்கிறாங்க, அப்புறம் சோழேஸ்வரா லிங்கம்னு சொல்கிறாங்க, அப்புறம் காளி காம்பிகேஸ்வரா லிங்கம்னு சொல்கிறாங்க ஐயா, அப்புறம் கர்ணேஸ்வரா லிங்கம்னு சொல்கிறாங்க. 5 லிங்கம் இருக்குது ஐயா. அதுதான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஐயா இந்த மாதிரி பாருங்கள், கல்வெட்டெல்லாம் பாருங்கள், பழமையான கல்வெட்டு தான் இப்போ நம்ம பார்க்குறோம் பாருங்கள் ஐயா. எவ்வளோ அழகாக சிற்பம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட கோயில் சொல்கிறாங்க. சிற்பங்கள் பாருங்கள் ஐயா, அதுதான் நம்ம பார்த்துன்னுக்குறோம் பாருங்கள். எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள் ஐயா. ஐயா எழுத்தெல்லாம் எழுதியிருக்காங்க, காலப்போக்கில் எல்லாம் மறைஞ்சிட்டு இருக்குதுங்க ஐயா. அதோடைய கல்வெட்டு தான் இப்போ நம்ம பார்த்துன்னுக்குறோம் பாருங்க ஐயா.
எவ்வளோ அற்புதமான ஒரு சிற்பங்கள் பண்ணியிருக்காங்க பாருங்க ஐயா. அந்த காலத்தில் பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க பாருங்க ஐயா. இதெல்லாம் கல்வெட்டை எடுத்து வச்சுருக்காங்க ஐயா. காலத்தினால் அழியாத தூண்கள் ஐயா இதெல்லாம். உண்மையிலே ரொம்ப அற்புதமான பழமையான 1300 ஆண்டுகள் பழமையான கோயில் தான் வந்திருக்கு ஐயா. பாருங்க ஐயா, இந்த சிலை பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் போர் புரிஞ்சிருக்காங்க. போர் புரிஞ்ச சிலை தான் இப்போ நம்ம பார்த்துன்னுக்குறோம். அரசர்கள் வந்து வாள் வச்சுருக்காங்க, வில்லு வச்சுருக்காங்க பாருங்கள். காலப்போக்கில் அப்படியே மறைஞ்சிருக்கு ஐயா. ரொம்ப அற்புதமான ஒரு பழமையான சிவாலயம் தான் வந்திருக்கு ஐயா. இங்கே என்ன ஒரு பெரிய விசேஷம்னா ஐயா, பெங்களூர்லேயே 4 கோபுரம் இருக்கிற கோயில் தான் சொல்கிறாங்க ஐயா. பெங்களூர் நகரத்தில் 4 கோயில்கள், 4 கோபுரம் ஐயா. கிழக்கு பக்கம் ஒரு கோபுரம், மேற்கு பக்கம் ஒரு கோபுரம், தெற்கு பக்கம் ஒரு கோபுரம், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா வடக்கு பக்கம் ஒரு கோபுரம். அதான் நம்ம பார்த்துருக்குறோம். அற்புதமான ஒரு பழமையான சிவாலயம் தான் இப்போ நம்ம வந்திருக்கோம் பாருங்க ஐயா. ரொம்ப அந்த காலத்தில் சோழ மன்னர்கள் கட்டப்பட்ட கோயில், அதான் நம்ம வந்திருக்கோம் ஐயா. ஐயா கல்வெட்டு பாருங்க, தமிழ் தான் எழுதியிருக்கு ஐயா. தமிழ் தான் இருக்குது பாருங்க கல்வெட்டு. காலப்போக்கில் மறைஞ்சிருக்கு ஐயா. அதான் தமிழர்கள் கட்டின கோயில் தானே ஐயா, சோழ மன்னர்கள் கட்டின கோயில் தானே. அவங்க எப்பவுமே வாஸ்துப்படி பார்த்தா தெற்கு பக்கம் தான் கோபுரம் வைப்பாங்க ஐயா. பாருங்க என்ன மாதிரி பழமையான கோயில் பாருங்க ஐயா. பாரு, தமிழ் தான் எழுதியிருக்கு ஐயா. அந்த காலத்தில் வந்து இது வந்து கருவறை பக்கத்தில் வச்சுருக்காங்க, கல் வச்சு கட்டியிருக்காங்க. அதோடைய காட்சி தான் இப்போ நம்ம பார்த்துன்னுக்குறோம் ஐயா.
ஐயா, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் ராவணன் வழிபட்டிருக்கிறார். ராவண பகவான் வந்து வழிபட்டிருக்கிறாரு, சூரிய பகவான் வந்து வழிபட்டிருக்கிறாரு. அதோட இன்னொன்று சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ருஷி முனிவர் அகத்திய முனிவரால் நிறுவப்பட்ட நாகேஸ்வர சாமி சிலையும் காளி காம்பிகேஸ்வர பாய சிலையும் தான் அவங்க வந்து நிறுவியிருக்காங்க ஐயா. ஐயா, இப்போ நம்ம ஒவ்வொரு லிங்கமாக பார்க்குறோம். 5 பஞ்சலிங்கம் தான். அது ஒரு லிங்கம் இப்போ பார்த்தீங்கன்னா கர்ணேஸ்வர லிங்கம் பார்க்குறோம் பாருங்க ஐயா. கோயில் உள்ள படம் பிடிக்க அனுமதி இல்லை ஐயா, வெளியிருந்து தான் நாங்கள் எடுத்துன்னுக்குறோம். அந்த காட்சி பாருங்கள் ஐயா. இப்போ நம்ம இந்த கோயிலுக்கு 4 கோபுரம் இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே 3 கோபுரம் கட்டியிருக்காங்க. இப்போ 4வது கோபுரமாக இது கட்டினுக்கிறாங்க ஐயா. வடக்கு கோபுரம் கட்டினுக்கிறாங்க. அதோடைய காட்சி தான் இப்போ நம்ம பார்த்துன்னுக்குறோம் ஐயா. இது கோயிலுடைய கிணறு ஐயா. அந்த காலத்தில் மன்னர்களால் வெட்டப்பட்ட கிணறு. அந்த கிணத்து இப்போ நம்ம பார்த்துன்னுக்குறோங்க ஐயா. பாருங்க ஐயா, வாங்க அப்படியே நம்ம கோயில் உள்ள ஒரு பலாமரம் இருக்குது. அந்த பலாமரத்தை தான் பாருங்கள் பலாக்காயெல்லாம் விட்டுருக்கு. அதையும் நம்ம காட்சி பார்க்குறோம் பாருங்க ஐயா. ஒரு பழமையான சிவாலயங்க ஐயா. ருசி முனிவர் அகத்திய முனிவரால் நிறுவப்பட்ட 2 பிரதர்ஷ சிலைகள் இருக்குது. அதையும் இப்போ பார்க்க போகிறோம். ஆனால் கோயில் உள்ள எடுக்க அனுமதி இல்லை ஐயா, அதனால் வெளியிருந்து நம்ம காமிக்கிறோம் பாருங்கள்.
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 5 லிங்கம் சொன்னோங்க பார்த்தீங்கன்னா, அந்த 5 லிங்கம் தான் இப்போ பார்த்துன்னுக்குறோம். ஒன்று வந்து நாகேஸ்வர சாமின்னு சொல்கிறாங்க, ரெண்டாவது வந்து நகரேஸ்வர சாமி, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா சோழேஸ்வர சாமி, 4 வந்து காளி காம்பிகேஸ்வர சாமின்னு சொல்கிறாங்க, 5 வந்து கர்ணேஸ்வர சாமின்னு சொல்கிறாங்க. இந்த 5 லிங்கம் தான் இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம் ஐயா. அப்புறம் நம்ம பார்வதி தேவியும் பார்த்துன்னுக்குறோம் பாருங்க ஐயா. இப்போ ஒரு சில பக்தர்கள் கோயிலுக்கு வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட தான் சில வார்த்தைகள் கேட்க போகிறோம். அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
உங்கள் பேர்?
ಲಕ್ಷ್ಮಿ ಅಂತ. ನಾನು ಮೈಸೂರಿಂದ ಬಂದಿದ್ದೀನಿ. ಬೆಂಗಳೂರಲ್ಲಿ ಈ ಪಂಚಲಿಂಗ ಲಿಂಗೇಶ್ವರ ಸನ್ನಿಧಿಗೆ ಬಂದರೆ ತುಂಬ ಒಳ್ಳೆಯದು ಅಂತ ಇಲ್ಲಿ ಕೇಳ್ಪಟ್ಟೆ. ಹಾಗೆ ಬಂದಿದ್ದರಿಂದ ನನ್ನ ತಂಗಿ.
உங்கள் பேருமா?
ಗೀತಾ ಅಂತ. ನಾ ಇಲ್ಲೇ ಬೆಂಗಳೂರಲ್ಲೇ ಇರೋದು. ಇದು ನಾ ಬೆಂಗಳೂರಲ್ಲೇ ಇದ್ದರೂ ನೋಡಿರಲಿಲ್ಲ, ಯಾರೋ ಹೇಳಿದ್ರು. ಸೊ ಹಾಗಾಗಿ ಇಲ್ಲಿ ಚೋಳರ ಕಾಲದ ದೇವಸ್ಥಾನ ಅಂತೆ. ಚೋಳರು 1400 ವರ್ಷ ಹಳೆ ದೇವಸ್ಥಾನ, ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿದೆ. ಎಲ್ಲರೂ ಒಂದ್ಸಲಿ ಬಂದು ನೋಡ್ಕೊಂಡು ಹೋಗಿ. ಬೆಂಗಳೂರಲ್ಲೇ ಇರೋರಾದರೆ ನೋಡಲೇಬೇಕು, ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿದೆ. 5 ಲಿಂಗಗಳಿದೆ. ಒಂದು ನಾಗೇಶ್ವರ, ಮತ್ತು ನಗರೇಶ್ವರ, ಚೋಳೇಶ್ವರ, ಕರ್ಣೇಶ್ವರ, ಕಾಳಿ ಕಮಟೇಶ್ವರ, ಬಸವೇಶ್ವರ ಅಂತ ಪಂಚಲಿಂಗ ಸ್ಥಳ ದೇವಸ್ಥಾನ ಇದು. ತುಂಬ ಪುಣ್ಯ ಸಿಗುತ್ತಂತೆ ಬಂದರೆ, ಒಂದ್ಸಲಿ ಬಂದೆಲ್ಲ ದರ್ಶನ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೋಗಿ.
ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿದೆ ದೇವಸ್ಥಾನ. ಮೈಸೂರಿಂದ ಬಂದಿದ್ದಕ್ಕೂ ಒಂದು ಸಾರ್ಥಕ ಆಯಿತು ಅಂತ ಅನ್ನಿಸ್ತು. ಎಲ್ಲರೂ ಬಂದು ನೋಡ್ಕೊಂಡು ಹೋಗಿ, ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿದೆ. ಧನ್ಯವಾದ.
ஐயா, இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு நாகலிங்க பூ மரம் பார்க்குறோம். இதான் நாகலிங்க பூ மரம். மேலே பூ பூத்துருக்கு ஐயா. இந்த பூ என்னென்னா பூ வந்து படையெடுத்த மாதிரி இருக்கும், உள்ள லிங்கம் இருக்கும். அதான் நாகலிங்க பூன்னு சொல்கிறாங்க ஐயா. அப்புறம் பக்கத்தில் ஒரு வன்னி மரமும் இருக்குது, அதை பற்றி தான் இப்போ பார்க்குறோம் வாங்க. இது வந்து வன்னி மரங்க ஐயா. ஒரு சாமிக்கு ஒரு தலைவிருட்ச மரம் வச்சுருக்காங்க ஐயா.
கோயிலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ಈ ದೇವಸ್ಥಾನದ ಹೆಸರು ಶ್ರೀ ನಾಗನಾಥೇಶ್ವರ ದೇವಸ್ಥಾನ ಅಂತ. ಇಲ್ಲಿ ಒಂದೇ ಕಾಂಪೌಂಡ್ ಒಳಗಡೆ 5 ಲಿಂಗಗಳಿದೆ. ಶ್ರೀ ನಾಗೇಶ್ವರ ಸ್ವಾಮಿ, ಎರಡನೇದು ಕಾಳಿ ಕಮಟೇಶ್ವರ, ಮೂರನೇದು ಶ್ರೀ ನಗರೇಶ್ವರ, ನಾಲ್ಕನೇದು ಕರಣೇಶ್ವರ, ಐದನೇದು ಚೋಳೇಶ್ವರ ಮತ್ತು ಪಾರ್ವತಿ ದೇವಿಯ ವಿಗ್ರಹಗಳು ಇದೆ ಇಲ್ಲಿ. ಇಲ್ಲಿ ದಿನಂಪ್ರತಿ ಪೂಜೆಗಳು ಸ್ವಾಮಿಗೆ ನೆರವೇರುತ್ತೆ. ಮತ್ತು ಇಲ್ಲಿ ಈ ದೇವಸ್ಥಾನದ ವಿಶೇಷ ಏನು ಅಂದರೆ, ಕಾರ್ತಿಕ್ ಮಾಸ ತುಂಬ ವಿಜೃಂಭಣೆಯಿಂದ ನಡೆಯುತ್ತೆ. ಶಿವರಾತ್ರಿ ಹಬ್ಬನೂ ತುಂಬ ವಿಜೃಂಭಣೆಯಿಂದ ನಡೆಯುತ್ತೆ. ಚೈತ್ರ ಮಾಸದಲ್ಲಿ ಅನುರಾಧ ನಕ್ಷತ್ರದಲ್ಲಿ ಬ್ರಹ್ಮರಥೋತ್ಸವವು ನಡೆಯುತ್ತದೆ. ಈ ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ಮತ್ತೊಂದು ವಿಶೇಷತೆ ಏನು ಅಂದರೆ, 4 ದಿಕ್ಕಿನಲ್ಲಿ 4 ರಾಜಗೋಪುರಗಳು ಇರುತ್ತೆ. ಮತ್ತು ಪೂರ್ವ ದಿಕ್ಕಿನಲ್ಲಿ ಅಂದರೆ ದೇವಮೂಲೆಯಲ್ಲಿ ಸುಮಾರು 150 ಎಕರೆಯಷ್ಟು ಕೆರೆಯೂ ಇದೆ. ಎಲ್ಲ ಭಾಗಗಳಲ್ಲಿ ಒಂದು ಕಲ್ಯಾಣ ಇರುತ್ತೆ, ಕಲ್ಯಾಣಿ ಇರುತ್ತೆ ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ. ಆದರೆ ಈ ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ದೊಡ್ಡ ಕೆರೆ ಇದೆ. ಕೆರೆಯಲ್ಲಿ ಸದಾ ನೀರು ಇರುತ್ತೆ. ಈ ದೇವಸ್ಥಾನವನ್ನು ಕಟ್ಟಿಸಿದವರು ಚೋಳ ಗಂಗಾ ಮಹಾರಾಜರು. ಸುಮಾರು 8ನೇ ಶತಮಾನದಲ್ಲಿ ಈ ದೇವಸ್ಥಾನ ಕಟ್ಟಿರುವ ಒಂದು ಇತಿಹಾಸ ಇದೆ. ಅದಕ್ಕೆ ಶಿಲಾಶಾಸನವೂ ಇದೆ. ಈ ದೇವಸ್ಥಾನ ಇರುವಂಥ ಸ್ಥಳ ಬೆಂಗಳೂರು ದಕ್ಷಿಣ ತಾಲೂಕು ಬೇಗೂರು ಗ್ರಾಮ. ಅಲ್ಲಿಂದ ಈಚೆಗೆ ದೇವಸ್ಥಾನ ಪ್ರತಿಷ್ಠಾಪನೆ ಆದಾಗಿನಿಂದ ಇಲ್ಲಿಯ ತನಕ ಯಾವುದೇ ತೊಂದರೆಗಳಿಲ್ಲದೆ ತುಂಬ ವಿಶೇಷವಾಗಿ ಪೂಜೆ ಪುನಸ್ಕಾರಗಳನ್ನು ನೆರವೇರಿಸಿಕೊಂಡು ಬರುತ್ತಾರೆ ಗ್ರಾಮಸ್ಥರು ಮತ್ತು ಭಕ್ತಾದಿಗಳು.
அம்மா உங்கள் பேருமா?
என் பேர் உமா.
உமா. ஐயா உங்கள் பேர் ஐயா?
ஜெகன்.
ஜெகன். தமிழ்நாட்டில் எங்கேருந்து வரீங்க?
கும்பகோணம்.
கும்பகோணம் பக்கம். அம்மா இந்த கோயிலுக்கு எவ்வளோ நாளாக வரீங்க நீங்கள்?
2010லேருந்து வரோம்.
2010லேருந்து வரீங்க. இந்த கோயில் என்ன நம்ம ஃபேமஸான விஷயம் இருக்குது?
டெய்லி நிறைய பேர் வராங்க. பிரதோஷம் இதெல்லாம் விசேஷமாக நடக்கும்.
விசேஷமாக இருக்குது. இப்போ இங்கே பஞ்சலிங்கன்னு சொல்கிறாங்க.
திங்கக்கிழமை விசேஷமாக இருக்கும். திங்கக்கிழமை அன்னதானம் எல்லாம் பண்ணுறாங்க.
இங்கே 5 பஞ்சலிங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த சாமி பேரெல்லாம் உங்களுக்கு தெரியுங்களா?
நீ சொல்கிறது.
நகரேஸ்வரா, நாகேஸ்வரா, காளிகமட்டேஸ்வரா, அப்புறமா சோழேஸ்வரா. இது சோழேஸ்வரா, நகரேஸ்வரா, நாகேஸ்வரா, காளிகமட்டேஸ்வரா, இன்னொன்று வந்து கர்ணேஸ்வரா, கர்ணேஸ்வரா, கர்ணேஸ்வரா.
சரிங்க, கர்ணேஸ்வரா.
அப்புறமா பார்வதி இருக்கிறது.
பார்வதி, நவகிரகம் இருக்குது.
பார்வதி, அப்புறம் நவகிரகம்.
ஓகே.
தட்சிணாமூர்த்தி இருக்கு, முருகன் இருக்கு.
தட்சிணாமூர்த்தி, முருகன்
இருக்கு.
ஐயா, இந்த கோயில் பக்கத்தில் அற்புதமான ஒரு ஏரி இருக்குது. அந்த ஏரியில் வருஷம் பூரா தண்ணி இருக்கும் ஐயா. தண்ணி எப்போ வத்தாதுன்னு சொல்கிறாங்க ஐயா. அற்புதமான ஒரு காட்சி தான் இப்போ பார்க்குறோம். எப்போனா வந்தீங்கன்னா, பெங்களூர் வந்தீங்கன்னா வாங்க. பெங்களூரில் பேகூர்னு கிராம ஊரில் தான் இந்த கோயில் இருக்குது ஐயா. ஸ்ரீ பஞ்சலிங்க நாகேஸ்வர சுவாமி திருக்கோயில் பக்கத்தில் ஒரு அற்புதமான ஒரு ஏரி, ஒரு பார்க்கு இருக்குது ஐயா. பாருங்கள், அது ஒரு காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துன்னு. ஐயா, இப்போ நம்ம வீடியோலாம் பார்த்தீங்களா? வீடியோ பிடிச்சிருந்ததுங்களா? சரி, மறக்காமல் நம்ம வீடியோ பாருங்கள். நம்ம வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சக்தி ஜோசியர். வணக்கம் ஐயா.